அண்மைச் செய்தி. கூட்டணியில் சேர நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman மற்றும் TVK தலைவர் Vijay க்கு அதிமுக பொதுச் செயலாளர் அழைப்பு விடுத்திருக்கிறார். திமுகவை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைவது அவசியம் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார்.
எடப்பாடி அவர்கள் வந்து திமுக எதிராக ஓட்டுகளை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவர் ஒருங்கிணைச்சா அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அதுல உங்களுடைய பங்கு என்னவா இருக்கும்?
என்னுடைய பங்கு இதில் முதன்மையான பங்காக இருக்கும். எல்லாரும் ஒன்றா நிற்பாங்க, நான் மட்டும் ஒன்றா தனியாக நிற்பேன்.
மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வந்து நிக்கிறீங்க.
நான் மட்டும்தான் உருப்படியாக நிற்கிறேன் தம்பி. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும். கூட்டணி இல்லாமல் வெல்ல முடிகிறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே. கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க, கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்க ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தால் வென்றலாம். இந்த நிலையை நீங்க வரவேற்கிறீங்க. அப்போ கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன்.
இதுவரை
கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, இப்ப நான் கேட்க பதில் சொல்லுங்க. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல, 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு, இதை நாடாளுமன்றத்தில் நீங்க 40 உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா, இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா?
இன்னைக்கு வந்து சீமான்
நான் கேட்கறதுக்கு பதில். நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு பணம் தரல, பணம் தரல, நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா, டாஸ்மார்க்கில் மட்டும் 1,00,000 கோடி 3 ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன், எதையாவது இது கக்கூசு கழுவுறதுக்கு இங்க 450 கோடி அங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசுலே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயோ படிக்கும்போது ஏன்டா கக்கூசு கழுவுற, சரி கழுவியாத விட்டியலாடா.
அது இல்ல.
சி,
அண்மையில கட்சியிலிருந்து விலகின பல பேர் வந்து சொன்னது வந்து எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்காம இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
இந்த மனநிலை என்ன நீங்க சொல்லுங்க. மனநிலை என்ன?
இல்ல, ஏன்னா தனியாவே நிக்கிறேன்,
நீங்க ஒரு நடுநிலையா இருந்தா அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்க.
தனியாவே தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்றாங்க. கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும்.
அதுதான் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில வச்சு போங்க.
அந்த ஒரு நிலை.
கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இப்ப நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம், யாருக்கும் கையில காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. முழு சுதந்திரம் இந்த கட்சியில இருக்குது, நீங்க போகலாம், போய் சாதிச்சவங்களும் சொல்லுங்க.